Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம் நாவெல்லாம் நாராயணம். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நம்முடைய வைதிக மதத்திற்கு தலை சிறந்த சான்றாதாரமாக திகழ்வது 4 வேதங்கள். இவை பூர்வபாகம், உத்தரபாகம் என்று 2 வகைப்படும். பூர்வபாகத்தில் பல தேவர்களுக்கு அந்தர்யாமியான எம்பெருமானுக்கு ஆராதனமான பல யாகங்களைப் பற்றி விளக்கப்பட்டுள்ளன. உத்தரபாகமான உபனிஷத்தில் பரம்பொருளின் ஸ்வரூபம், ரூபம், குணங்கள், விபூதிகளாகிற ஐஸ்வர்யங்கள் முதலானவை விளக்கப்பட்டன. இந்த வேதங்கள் சந்தாம்சி, அதாவது மறைகள் என்றும் பெயர் பெற்றிருக்கையாலே இவற்றில் பல விஷயங்கள் தெளிவில்லாமல் இருக்கின்றன. அந்த விஷயங்களை மனு, அத்ரி, ஹாரீத்தர் முதலான ரிஷிகள் இயற்றிய ஸ்மிருதிகளாகிற தர்ம சாஸ்திரங்களைக் கொண்டும் வால்மீகியும் வியாசரும் இயற்றிய ஸ்ரீ ராமாயண மகாபாரதங்களாகிற 2 இதிகாசங்களைக் கொண்டும் பராசரர், வியாசர், சுகர் முதலான மகரிஷிகள் இயற்றிய புராணங்களைக் கொண்டும் விளக்கிக் கொள்ள வேண்டும் என்பது வைதிகர்கள் அனைவரும் இசைந்ததொன்றாகும். இதிகாச புராணங்களைக் கொண்டு வேதத்தை விளக்க வேண்டும். வேத பாகங்களில் சிலவற்றை அத்தியனம் செய்துவிட்டு தான் அத்தியனம் செய்யாத மற்ற வேத பாகங்களின் பொருளைச் சொல்லும் இதிகாச புராணங்களைக் கேளாதவனைக் கண்டு இவன் என்னை கலக்கி விடுவானோ என்று வேதம் பயப்படுகிறது என்னும் முன்னோர்களின் முதுமொழி கொண்டு வேதத்தின் உத்தர பாகமான உபனிஷத்துக்களை நன்கு அறிவதற்கு இதிகாச புராணங்களை கட்டாயம் கற்க வேண்டும் என்று தெளிவாகிறது.
जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः। जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्योमभास्करः। जय जय महावीरा महाधीरधौरेया। जय जय महावीरा महाधीरधौरेया। देवासुरसमरसमयसमुदितनिखिलनिर्जरनिर्धारित निरवधिकमाहात्म्या दशवदनदमितदैवतपरिषदभ्यर्थित दाशरथिभावा।